ஆண்டவருக்கு சோத்திரம், கோடான கோடி சோத்திரம் ஐயா. நேற்று நான் வேலை பார்த்து வரும்போது சனிக்கிழமை ஒரு ப ரெண்டரை மணி இருக்கும். நாங்கள் வேலை செஞ்சுட்டு குளத்தால பார்த்துட்டு அட்டை வாங்கிட்டு வரும்போது இங்கே தள்ளி வந்தேன். கிழக்கு தள்ளி வந்து செக்கனி திரும்பணும். அங்கே தான் ஒரு போஸ்ட்டு நிற்கி. அதனால் நாங்கள் வரும்போது சரியான ஒரு மின்னலும் ஒரு இடியும் பிடிச்சிது. அந்த மின்னல் வந்து அப்படியே எனக்கு இந்த ஈட்டியை கொண்டு பாஞ்ச மாதிரி அப்படியே சுற்றிச்சு. அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அக்கினியாக வந்து என் விழாவிலே இப்படி சொட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு காந்தான தாங்க முடியலை. அதனால நான் கண்ணுமெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி மாசி பூத்தாலும் இருந்துச்சு. எனக்கு மேலெல்லாம் பறத்தை அடிச்சிச்சு. நான் அவ்வளவு சவிச்சுக்கிட்டு ஆண்டவர் என் ஆண்டவர் பிளத்திலேயே நான் அந்த ஆட்டையும் கடந்து அந்த பக்கம் போய் மழை வந்துக்கிட்டு இருக்கு. ஆள் பூரா ஓடி ஓடி போகுது. நான் பைய தான் போனேன். ஆண்டவரே என்னை எப்படி காப்பாத்தினேரு காப்பாத்தினேரு ஆண்டவருக்கு சோத்திரம் சோத்திரம்னு சொல்லிக்கிட்டே வந்தேன். அதனால வீட்டுக்கு வந்தேன். கண்ணெல்லாம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. கண்ணு காந்தான்னு தாங்க முடியல ராத்திரி வரைக்கும். அப்புறம் கண்ணு ரொம்ப நேரம் கழிச்ச பிறகுதான் எனக்கு கொஞ்சம் கண்ணு நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிறகு நான் எனக்கு சாப்பிடவே முடியல. எனக்கு கொலையெல்லாம் பரத்தை எடுக்கு. நேற்று நம்ம இப்படி ஒரு கடுகு அழகு தான், இப்படி ஒரு கடுகு அழகு என் மேலே பட்டிருக்கும்னா நான் நான் செத்தே போயிருப்பேன், நான் புகையா இருப்பேன். எனக்கு ஆண்டவர் இடத்துல இருந்து நான் ஆராதிக்க வர முடியாது. ஆனால் ஆண்டவர் கிருபையா என்னை நடத்தினார். ஆண்டவரே ஆண்டவர் என்னை நல்லா பாதுகாத்தார். அவருக்கு கோடான கோடி சோத்தம். நான் சாவன் தாண்டி நான் அவரை சோத்தரிப்பேன். ஆண்டவரே என் உயிருள்ள வரைக்கும் அவரை அவரை நான் போற்றி புகழுவேன். ஆண்டவரே கோடான கோடி சோதரம் சோதரம் சோதரப்பா, நன்றிப்பா.